சிவபெருமானுக்காக தனது மனைவியையே கொடுத்தவர் யார் தெரியுமா? சிறு வயது முதலே சிவபெருமானின் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தார் இயற்பகை நாயனார். சிவனடியார்களைக் கண்டால் அவர்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளைச் செய்து, தன்னிடம் எது இருந்தாலும் சிவனடியார்கள் கேட்டால் உடனே கொடுத்தும் விடுவார். ஒருமுறை sivaperuman சிவனடியார் வேடத்தில் வந்தார். இயற்பகை நாயனாரிடம் சென்று, உம்முடைய மனைவியை எனக்கு துணையாக அனுப்பி வையும் என்று கேட்டார். சிவனடியார் கேட்டதும் சிறிதும் தயங்காமல் தன் மனைவியை அலங்கரித்து அவரிடம் ஒப்படைத்தார். சிவனடியார் வேடத்தில் வந்த sivaperuman, உன் மனைவியை நான் அழைத்துச் செல்கிறேன், உனக்கு ஆட்சேபனை இல்லையே என்று கேட்டார். nayanar, அடியார் விருப்பமே என் விருப்பம் என்று பதிலளித்தார். நாயனாரின் இந்த அளவற்ற பக்தியையும் கொடைத்தன்மையையும் கண்டு மகிழ்ந்த sivaperuman தன் சுய உருவத்தைக் காட்டி அருள் புரிந்தார். இயற்பகை நாயனாரையும் அவரது மனைவியையும் சிவலோகத்திற்கு அழைத்துச் சென்றார்.